Celebrity collection, heavy celebrity collection, நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான் அது. நல்லா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டாக இருக்குங்க. இதுவுமே செம சீப். எல்லாமே சாஃப்டியில் ப்ளவுஸுக்குமே டிசைனர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக embroidery and stone work design. ரொம்ப அழகான ஒரு ஒர்க்குங்க, சூப்பராக இருக்கும். அதெல்லாம் கட்டினா நச்சுன்னு இருக்கு. இது இப்போ நியூ ட்ரெண்டிங் மெட்டீரியலுங்க, ஜிமிசூர். நல்ல ட்ரெண்டில் போயிட்டு இருக்குது. ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய Madurai Thamilachi சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ உங்களுக்காக ஒரு செம ட்ரெண்டிங்கான ஷாப்ல இருந்து வரப்போகுது. ஸோ இந்த லொக்கேஷன் காமிக்கும் போது நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய டிக்கம் ஃபேப்ரிக்ஸ்ல இருந்து தான் சூப்பரான Ramzan special collections and new varieties எல்லாமே வந்துட்டு இருக்குதுங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ். இந்த மாதிரி ஹெவி ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் எல்லாமே வெறும் 300 ரூபா ரேஞ்சஸில் கொடுத்துட்டு இருக்காங்க ரம்ஜானுக்காக. ஸோ அந்த ஹெவி கலெக்ஷன்ஸ் தான் வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ட்ரெண்டிங்கான ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த கடைக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா மதுரை வந்துருங்க. மதுரை விளக்கு தூண்ல நௌபத்கானா ஸ்ட்ரீட், ஏகே அகமது கடை இருக்கு இல்லையா, அந்த சந்து நௌபத்கானா ஸ்ட்ரீட், அந்த சந்துக்குள்ள நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் ஒரு 10வது கடை தான் நம்மளுடைய டிக்கம் ஃபேப்ரிக்ஸ். ஸோ எங்களோட கடை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நேரில் வர முடியாதவங்க ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேல் மெயினாக பண்ணிட்டு இருக்காங்க, ரீட்டெயிலும் கொடுத்துட்டு இருக்காங்க. A to Z varieties இங்கே கிடைக்கும் உங்களுக்கு. காட்டன், செட்டிநாடு காட்டன், சாஃப்டி, ஷிஃபான், நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா சாரீஸ்லேருந்து ஹெவி பட்ஜெட் இப்போ ட்ரெண்டிங் செலிப்ரிட்டி ஜோதிகா, நயன்தாரா சேலை வரைக்கும் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் கிடைக்குங்க. உங்களுக்கு ஹோல்சேல் மெயினாக பண்ணிட்டு இருக்காங்க. ஹோல்சேல் வேணுன்றவங்க நீங்கள் தாராளமாக அந்த கடையை சூஸ் பண்ணலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துடலாம். இப்போ சம்மருக்காக சூப்பரான லினன் காட்டன் கலெக்ஷன் ஃபர்ஸ்ட்டாக நம்ம டிக்கம் ஃபேப்ரிக்ஸ்லேருந்து பார்த்துட்டு இருக்கிறோங்க. எல்லாமே ரொம்ப சீப்பான பட்ஜெட் தான். ஹோல்சேலில் இந்த குவாலிட்டியான சாரீ உங்களுக்கு 300க்குள்ளேயே தான் வந்துடும். ஸோ எக்ஸாக்ட் ரேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம டிக்கம் ஃபேப்ரிக்ஸோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஆன்லைனில் நீங்கள் கால் பண்ணீங்கன்னா எக்ஸாக்ட் ரேட் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது, எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது. இதில் எத்தனை வெரைட்டி கிடைக்கும் ஜி?
15 டிசைன் வரும்.
15 டிசைன். ஓகே, இது லீஃபி டிசைனுங்க. இப்போ ட்ரெண்டிங்காக கருவேப்பிலைக்கு அடுத்து இந்த ஒரு லீஃபி பேட்டர்ன் தான் நல்லா சூப்பராக போயிட்டு இருக்குது. இதில் அடுத்தடுத்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, அதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். நிறைய பேருக்கு ஃப்ளோரல் டிசைன்ஸ் அப்படின்றது பிடிக்கும். ஸோ உங்களுக்காக நல்ல multi colour floral prints with silver zari, எல்லாமே சில்வர் ஜரி தான். இப்போ 15 பேட்டர்னுமே சில்வர் ஜரி தானா?
வித் ப்ளவுஸ் 15 சொல்லி வரும்.
ஓகே, 15 பேட்டர்னுமே சில்வர் ஜரிலேயே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. வித் ப்ளவுஸு. முந்தி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறையா இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்க.
ப்ளவுஸ்
நல்ல ஒரு பிரிண்டட் ப்ளவுஸாக இருக்குது, அதுவும் காட்டன்லேயே வந்துடும். கை கரை வந்துடுதுங்க, சூப்பராக இருக்குது. அடுத்த வெரைட்டி நம்ம பார்க்கலாம். 300 ரூபாய்க்குள்ளே தான் இதோட ரேட்.
இந்த மாதிரி டிசைன்
டிசைன்ஸ் பாருங்கள், எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குன்னு. இதெல்லாம் நல்லா சூப்பராக ரெகுலர் வியருக்கு, இப்போ ஆஃபீஸ்க்கு இல்லை ஒரு காலேஜுக்கு ஸ்கூலுக்கு போட்டிக்கு போகிறதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. ஆனால் இதுவும் வந்து உங்களுக்கு ரெகுலர் டிசைன் தான், சூப்பராக இருக்குது பாருங்க.
செட்டாக இருந்தால் ஹோல்சேல் ரேட் வரும்.
இதில் எல்லாமே உங்களுக்கு குஞ்சம் வந்துடும், வித் ஜாலர் வந்துடும். எல்லாமே ஜாலர் கலெக்ஷன் தான். செட்டாக நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஐட்டம் வந்து ஹோல்சேலில் எடுக்கிறவங்க மொத்தமாக இதில் 5 பீஸ் வருதுன்னா 5 பீஸ் 7 பீஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ சில இதில் பிடிச்ச பீஸ் மட்டும் எடுக்கலான் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இதில் வராது.
ஸோ நீங்கள் அப்படியே அப்படியே செட்டாக எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த சம்மருக்கு நீங்கள் செட்டு செட்டாக எடுத்தாலும் உடனே உங்களுக்கு மூவ்மெண்ட் ஆயிரும். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்குது அண்ட் டிசைன்ஸுமே நல்லா இருக்கனால உங்களுக்கு நீட்டாக மூவ் ஆயிரும். இது ஒரு ட்ரெண்டிங் நியூ மாடலுங்க. மார்க்கெட்டில் லான்ச் ஆகிறதுக்கு முன்னாடியே நிறைய ஐட்டம்ஸ் டிக்கம்ல எப்போதுமே கொண்டு வந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி 2025ல நியூ லான்ச் ஐட்டம் தான் இது. இப்போ ட்ரெண்டிங்கில் இன்னும் ஆன்லைன்லேயே வந்துட்டு ஒன்று ரெண்டு பேர் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க இதை போட்டு வீடியோஸோ ஃபோட்டோஸோ. Trending netted collection. So இந்த ஃபேப்ரிக் நல்லா சூப்பராக போயிட்டு இருக்கு. அந்த டைப் எல்லாமே சாரீ ஃபுல்லாமே அந்த நெட் மாதிரியான ஒரு லுக்கோ கொடுக்கும். நல்ல அழகான டைமண்ட் கட் மாதிரி போட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஒர்க்கோட சேர்த்து சூப்பராக இருக்குது பாருங்க. ப்ளவுஸோட இதுவும் நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்டருமே வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் எல்லாமே வந்து த்ரெட்டட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த நெட்டட் ஃபேப்ரிக்லேயே த்ரெட்டட் ஒர்க் சூப்பராக இருக்குது. இந்த கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு ரேட் வெறும் 275, 275 ரூபா மட்டும்தான் ப்ரைஸு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா சூப்பரான கலர் சார்ட்ஸில் வருது. எல்லாமே இங்கிலீஷ் கலர் சார்ட்ஸ் தான். ஸ்கை ப்ளூ, ஆரஞ்ச், ஆனியன், அப்புறம் வந்து பிஸ்தா க்ரீன் எல்லாமே ரொம்ப அழகான கலர்ஸ் வித் ஜாலர் வித் கொஞ்சம் கலெக்ஷன். அடுத்து ரம்ஜான் சீசனுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருப்பீங்க. வெறும் 315, 315 ரூபால ஃபுல்லாக ஹெவியான Swarovski stone, white Swarovski stone ஃபுல்லாக கம்ப்யூட்டரைஸ்டாக போட்டிருக்காங்க. அதனால வரதுக்கு உங்களுக்கு சான்ஸே கிடையாது.
செட்டாக தான் எடுக்கணும்.
செட்டாக நீங்கள் அப்படியே இதை எடுக்கிற மாதிரி வரும். And golden and white stone work பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சாட்டின் கலர் ஜரி மிக்சடு ஷேடில் உங்களுக்கு horizontal stripe all over the body கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா? எல்லா கலருமே நல்லா நச்சுன்னு இருக்கக்கூடிய கலர் சார்ட்ஸுங்க. ரம்ஜானுக்கு சூப்பராக மூவ்மெண்ட் ஆகும். வியாபாரிகள் வந்து நீங்கள் செட்டாக எடுத்துக்கலாம். வெறும் 315 ரூபா தான். ஈஸியாக 550 ரூபாய்க்கு விற்கலாம். இல்லை உங்களோட திறமை நீங்கள் எப்படி வேணாலும் வச்சு விற்றுக்கலாம். செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? அடுத்து இதே மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. சாஃப்டி பூனம் டைப்ல இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக நம்ம டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. ப்ரைஸ் ரேஞ்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இப்போ ஒரு பீஸ் உங்களுக்கு உடச்சு கூட காமிக்கலாம். ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் ஒர்க்கு, நல்ல ஃப்ளோரல் பேட்டர்ன், அதில் நல்ல அருமையான ஒரு colour chart, leafy pattern, floral pattern எல்லாமே இதில் இருக்குது. ஒயிட் ஸ்டோன் பேஸில் சாஃப்டி டைப்பில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க டிக்கம்ல. எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு தான். ஹோல்சேலாக எடுக்கிறவங்க நீங்கள் சில ஐட்டம் செட்டாக எடுக்கிற மாதிரி வரும். சில ஐட்டம்ஸ் ஒன்று ரெண்டு நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம். ஹோல்சேல் பர்ச்சேஸ் மினிமம் 5000 ரூபாங்க உங்களுக்கு. அடுத்தது ஒரு அருமையான சில்க் பேஸ் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன் இன்ஸ்டாகிராமில், ஆன்லைனில் ஃபுல்லாகவே ரீல்ஸுக்கு, ஷார்ட்ஸுக்கு இந்த கலெக்ஷன் தான். இந்த சின்ன செக் பேட்டர்ன் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல ஹெவியான பார்டர், பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு லீஃபி பேட்டர்ன் அண்ட் வந்து நல்ல ஒரு காஞ்சிபுரம் பட்டு ஸ்டைல் டிசைன் கலந்து வந்துடும். கீழே வந்து சின்ன சின்ன புட்டாஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதான் இந்த பார்டரோட style. And full and full சின்ன செக்ஸ் அப்படின்றதுனால லுக்கே நல்லாயிருக்கும். எல்லாமே வந்து வித் குஞ்சமோட வந்துருங்க. எல்லாமே வித் குஞ்சம் ஒர்க்கு தான். உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறதுக்கோ இல்லை எதுக்காவது யூசேஜுக்கு இல்லை நீங்கள் ஜஸ்ட் ஏதாவது சின்ன ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிறதுக்குலாம் ரொம்ப சூப்பரான ஒரு தரமான கலெக்ஷனாக இருந்திருக்கும். அண்ட் ப்ளவுஸுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நீட்டான ப்ளவுஸாக கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே ப்ரைஸ் ரேஞ்ச் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பர் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. எல்லாமே cheap and best wholesale dealer ப்ரைஸில் தான் டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் கொடுத்துட்ருக்காங்க.
சம்மருக்கு எக்கச்சக்கமான லினன் வெரைட்டிஸ் இருக்குதுங்க. ஸோ இப்போ எல்லாருமே சம்மருக்கு வந்து காட்டன், நாட்டு காட்டன் சில, செட்டிநாடு காட்டன் சில இந்த மாதிரி உடுத்துறத விட லினன் உடுத்துறது தான் ரொம்ப பேர் விரும்புகிறாங்க. ஏன்னா நீட்டாக இருக்கும், ஃபேன்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபுல்லாக உங்களுக்கு ஜாலர் அண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு அந்தந்த கலர் ஜரி பேட்டர்னில் உங்களுக்கு ஃபுல்லாக பார்டர்ஸ் வந்துருது. ரொம்ப அழகான பார்டர் கலெக்ஷனாக இருக்கும். அதில் லீஃபி வேணால் லீஃப் எடுத்துக்கலாம். டிஜிட்டல் ஃப்ளோரல் பிரிண்ட்ஸ் இருக்குது. இது நார்மலான கியூபிக், ட்ரையாங்கிள் ஷேப் டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த ஐட்டம் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் ப்ரைஸ் ரேஞ்ச் பிராண்டடே உங்களுக்கு வந்து 380, 400 அந்த ரேஞ்சஸ்லேயே பிராண்டட் லினன் கலெக்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இங்கே லட்சுமிபதி, விஷால், விபுல், விமல் பிராண்ட் கலெக்ஷன்ஸும் எக்கச்சக்கமாக கிடைக்குது. எல்லாமே நீங்கள் வந்து டீலர் ரேட்டில் எடுத்துக்கலாம். பூனம்லேயே ஃபேன்சி கலெக்ஷன் இப்போ 2025 ட்ரெண்டிங் பூனம் ஃபேன்சி கலெக்ஷன். ஃபுல்லாக சாட்டின் பார்டருங்க. கீழே சின்னதாக ஒரு சில்வர் ஜரி ஸ்ட்ரைப்ஸ் வந்துடும். பூனம்லேயே வந்து ஃபேன்சி டிஜிட்டல் பிரிண்ட் இது. உங்களுக்கு ஒரு சாரீ பீஸ் ஓப்பன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிஸ்தா க்ரீன்லேயே லைட் ஷேடு, நல்ல திக்கான பாசிப்பயிர் க்ரீனில் உள்ளே வந்துட்டு அந்த ஃப்ளோரல் பேட்டர்ன்லாம் லீஃப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் பிரிண்ட்டில் அந்த ரோஸ் கலர்லேயே ரோஸ் பூ கொடுத்துருக்காங்களா, அது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி இதில் வெரைட்டிஸும் டிசைன்ஸும் நிறையா இருக்கும். ரேஞ்சஸ் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தான். வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதில் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. எத்தனை வெரைட்டிஸ் இதில் கிடைக்கும்?
இதில் 10 டிசைன் வரும்.
10 டிசைன். சரி, ஓகே
ஹோல்சேலுக்கு எடுத்தால் மட்டும் தான் ஹோல்சேல் ரேட்டு, வாட்ஸ்அப்பில் ரேட்டு கேளுங்க. சிங்கிள் பீஸ்னால் டைரெக்டாக வரணும்.
ஓகே ஓகே. சிங்கிள் பீஸ்னால் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து எடுத்துக்கணும். பட் சிங்கிள் பீஸுக்கு ரீட்டெயிலுக்கான ரேட் வேறுங்க. ஹோல்சேலாக வேணும் அப்படின்னா நீங்கள் செட் செட்டாக எடுத்தீங்கன்னா மினிமம் ரேஞ்ச் என்னவோ, மேக்ஸிமம் டீலர் ப்ரைஸ் என்னவோ அந்த ப்ரைஸ்க்கே கொடுத்துருவாங்க. ஹெவி கலெக்ஷன் ஃபுல்லாக வந்து புட்டா collection. So gold foil buttas all over உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைப்டு பேட்டர்னில் வந்துடும். நல்ல அக்கோபா டிசைனர் சீக்வன்ஸ் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது நல்ல செம்ம ட்ரெண்டில் போயிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷனுங்க. சாட்டினில் பிளைன் வந்துச்சு இல்லையா, அதுக்கடுத்து இப்போ ட்ரெண்டிங்கில் இந்த கலெக்ஷன் தான் போயிட்டுருக்கு. அதிலே வந்து ஒரு சூப்பரான பிஸ்கெட் கலர் ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்கள். எல்லாமே லைட் ஷேடட் கலர்ஸ், பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கட்டினீங்க அப்படின்னா வேறு லெவல் லுக் இருக்கும். சாட்டனை விட நச்சுன்னு இருக்கும் நீங்கள் கட்டும் போது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக digital hakoba printed floral designer blouse கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். சேலை உங்களுக்கு கட்டும் போதே அருமையாக இருக்கும். அதே மாதிரி லைட் வெயிட்டட் கலெக்ஷன் அப்படின்றதுனால நல்லாயிருக்கும். உங்களுக்கு எங்கேயாவது நீங்கள் கட்டிட்டு போகிறதுக்கும் ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன். இதில் எல்லாமே உங்களுக்கு நிறைய ப்ளவுஸ் வேரியேஷன்ஸோட டிசைன்ஸும் கலெக்ஷன்ஸும் கிடைக்குது. எது வேணுமோ நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பர் கால் பண்ணி கேட்டுக்கலாம். செட்டாக எடுத்தால் மட்டும் தான் ஹோல்சேல் ப்ரைஸ். நீங்கள் 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலும் 1-2 பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் வராது. ஸோ அதனால் மேக்ஸிமம் செட்டாக எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஷிம்மர் துணியில் நம்ம எல்லாருமே லெகின்ஸ் போட்டிருப்போம். அதுலேயும் கோல்டு ஷிம்மர் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ட்ரெண்டிங்கு. அதே ஷிம்மர் கிளாத்தில் உங்களுக்கு ஃபேன்சி டைப்பில் சூப்பராக சாரீ வந்துருச்சுங்க. இதோட குஞ்சம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 5000 ரூபாய்க்கு சேலை வாங்கினா கூட இவ்வளோ அழகான குஞ்சம் சேலைக்கு போட்டு கொடுப்பாங்களான்னு தெரியாது. பட் இது சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ஷிம்மர் கிளாத்லேயே ஃபுல்லாக செம்மையான அழகான ஒரு குஞ்சம் ஒர்க்கோட and blouse work full and full sequence ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு collection, shimmer designer collection. So இது இன்னும் மார்க்கெட்லேயே லான்ச் ஆகலை. செம்மையாக இருக்குது பாருங்கள். இதோட கேட்லாக் இதை நீங்கள் வியர் பண்ணீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். செம்ம அருமையாக இருக்கும், அழகாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே சூப்பரான கலர்ஸ். இதில் நிறைய வெரைட்டிஸும் கிடைக்குது. வேண்டவங்க நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம்.
இது இப்போ நியூ ட்ரெண்டிங் மெட்டீரியலுங்க, சிமிசூர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். ரங்கோலி துணி எப்படி இருக்கும் கிட்டத்தட்ட அந்த மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, ஷிம்மர் அண்ட் ரங்கோலி மிக்சிங் ஆனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் அந்த துணியில் வந்துருக்கும். ஃபுல்லாக வந்து 10,000 புட்டா ஸ்டோன் ஒர்க் சாரீ அப்படின்னு கூட சொல்லலாம். ஆல் ஓவர் the sari வந்து அங்கங்கே அங்கங்கே சுரஸ்கி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சிங்கிள் ஸ்டோன் ஒர்க்காக இருக்கிறதுனால பார்க்குறதுக்கே சேல் ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அண்ட் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு குஞ்சம் ஒர்க்கும் வந்துடும். ரொம்ப அருமையான கலர்ஸ். இந்த மாதிரி கலர் சார்ட்ஸ்க்காகவே இந்த சாரீஸை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். அதுலேயும் கட்டும் போது உங்களுக்கு சேலை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தான். நம்ம நிறைய ஹோல்சேல் வியாபாரிகள் இவங்ககிட்ட வாங்குறதுனால ரேட் கரெக்டாக சொல்ல முடியல. வேண்டவங்க நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கிட்டிங்கன்னா எக்ஸாக்ட் ப்ரைஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டிங் கலெக்ஷன் தான். இப்போ நம்ம பார்த்த சிமிசோர்லேயே உங்களுக்கு ஃபுல்லாக கோல்டன் ஸ்டோன், அதில் ஒயிட் ஸ்டோன் இருந்துச்சு, இதில் கோல்டன் ஸ்டோனு ஃபுல்லாகவே லேஸ் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
இன்ஸ்டா ட்ரெண்டிங்,
Multi colour embroidery Hakoba lace border வந்து ஆல் ஓவர் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதுலேயுமே ப்ளவுஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் அண்ட் எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். சேலை வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும்.
இன்ஸ்டாவில் என்னமோ ட்ரெண்டிங்.
இன்ஸ்டாவில் ஃபுல் ட்ரெண்டிங்காங்க இது, நானே பார்க்கல பாருங்கள். செம்ம ட்ரெண்டில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டா ஃபேமஸ் சாரீ கலெக்ஷன் தான் இதில். கலர்ஸ் பாருங்கள், எவ்வளோ அருமையான கலர்ஸாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல பட்ரோஸு, பிளாக் எல்லாமே சூப்பர் சூப்பரான கலர், நல்ல வாவான கலர் தான். கேட்லாக் பாருங்கள், வியர் பண்ணீங்க அப்படின்னா அப்படி தான் இருக்கும், தரமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய ட்ரெண்டிங் சாரீஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். ஸோ ஆன்லைனில் வந்து ட்ரெண்டாக போயிட்டுருக்கே, அப்போ இந்த சேலெலாம் நம்ம எங்கே போய் எடுக்கிறது அப்படின்னு நீங்கள் யோசிக்க தேவையில்ல. டக்குன்னு இந்த கடைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா நிறைய ட்ரெண்டிங் சாரீ கலெக்ஷன்ஸ், இன்னும் ட்ரெண்டாகக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸை கூட நீங்கள் பார்த்துடலாம். இது ஒரு சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. பட்டு ஸ்டைலுங்க, உங்களுக்கு டோலா சில்க் மாதிரியான ஒரு லுக்கு, அதுலேயும் வந்து பட்டு ஸ்டைலில் கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் எல்லாமே ரொம்ப அழகான ப்ளவுஸாக இருக்குது. கட்டினீங்க அப்படின்னா அப்படி தான் இருக்கும். இந்த லுக் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்ப்ராய்டரி சீக்வன்ஸ் ஒர்க்கு, கான்ட்ராஸ்டான ப்ளவுஸு, பட்டு ஸ்டைல் பார்டர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே சூப்பரான கலர்ஸாக இருக்குது, வாவான கலர்ஸாக இருக்குது பாருங்க. எல்லா சாரிலையுமே கொஞ்சம் வந்துடுது.
இது பாந்தினி டைப்.
ஓகே, பாந்தினி டைப்புங்க. அடுத்த Rajasthani style bandhani saree collection. ஃபுல்லாகவே வந்து கட் பார்டர் கொடுத்துருக்குறாங்க. அதில் மிரர் ஒர்க்கும் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது.
இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்
ஓ சூப்பர், பாருங்க,
ஃபேமஸான கலர்.
நல்ல ட்ரெண்டில் போயிட்டுருக்குது. இப்போ நீங்கள் பார்த்த அந்த எக்ஸாக்ட் சாரீ தான் இது, அந்த எக்ஸாக்ட் லுக்கு. அதை விட இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா இதில் கட் பார்டர் இருக்குது அண்ட் மிரர் ஒர்க் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த 4 கலர்ஸ் இருக்குது. இன்னும் கலர்ஸ் இருக்குங்களா?
இதில் 8 கலர் வரும்.
8 கலர். ஓகே, இதில் 8 கலர் இருக்குங்க. அதில் 4.
இப்போதைக்கு 4 கலர் தான் காமிச்சு. இது ஃபேமஸான கலர், மெயினான போகிற கலர், லேவண்டர் கலர்.
ஓகே, 4. ஓகே, இது மெயினாக போயிட்டுருக்குது. அண்ட் ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷனுங்க, சூப்பராக இருக்குது. இன்னும் நிறைய இந்த மாதிரி ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்கும். இது நம்ம ஐட்டம்ங்க, கம்பி கோடு சேலை கலெக்ஷனு நல்லா ட்ரெண்டாக போயிட்டு இருக்குது. இப்போ நல்லா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டாக ரம்ஜானுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு softy Poonam colour zari and satin mixed collection தான். கோல்டு டச் இது நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. வியாபாரிகள் வேணும் அப்படின்னா அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ரம்ஜானுக்கு ஒரு நீட்டான கலெக்ஷனாக வேணும், இல்லை கிஃப்ட் கொடுக்குறதுக்கு நிறைய பேர் இதை சூஸ் பண்ணி ப்ரிஃபர் பண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. நீங்களும் வந்து இதை எடுக்கலாம்.
இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய ட்ரெண்டிங் கலெக்ஷன். ஸோ இது ஒரு ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன் தான், இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ். மொதல் வந்து ஃபுல்லாக ஃப்ளோரலில் வந்துச்சு. இப்போ இந்த கியூபிக்கல், இந்த ட்ரையாங்கிள் பேட்டர்ன், இந்த கலெக்ஷன் தான் நல்ல ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. இதோட ஓப்பன் பீஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபுல் புட்டா, ஃபுல் ஸ்டோனு, ஃபுல் புட்டா. அதில் ஒரு எல்லோ பீஸ், இந்த எல்லோ பீஸ் தான் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதில் ஆனியன் ஷேல்லாம் செம ட்ரெண்டில் போயிட்டு இருக்குங்க. சேலை எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்ம லுக்காக இருக்கும்.
டார்க் அண்ட் லைட் ரெண்டு கலர்.
டார்க் கலர், லைட் கலர் ரெண்டுமே இருக்குது. இதில் வந்து நம்ம ரெண்டு பேஸுமே கலந்து காமிச்சிருக்கோம். இதோட ரேஞ்ச் எவ்வளவு?
ரேஞ்சுனா வாட்ஸ்அப் கால்.
ஓகே, வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டுக்கோங்க. நிறைய வியாபாரிகள் இவங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறதுனால நம்மளால் நிறைய இதுக்கு ரேட் சொல்ல முடியல. ஸோ ரேட் பண்ணுறவங்க கேட்டுக்கோங்க.
செட்டாக எடுத்தால் மட்டும் ரேட்டு கேளுங்க.
ஓகே, செட்டாக எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். நீங்கள் ரேட் கேட்டு வாங்கிக்கோங்க. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. செம்ம கலெக்ஷனுங்க அது. இது ரங்கோலி கிளாத்லேயே ஃபுல்லாக வந்து ஹெவி கட் ஒர்க், பட்டு style cut work and designer border கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுக்குமே டிசைனர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக embroidery and stone work designs ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளவுஸ் எல்லாமே நல்ல நீட்டான ஃபினிஷிங் கொடுத்து நல்ல நீட்டான ஒரு ஒர்க்கோட இருக்குது. சிம்பிள் அண்ட் நீட், அதே சமயத்தில் ஒரு ஹெவியான லுக் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நிறையா ரீல்ஸ், இப்போ ட்ரெண்டிங்காக ஓடிட்டு இருக்கக்கூடிய பாட்டில் ரீல்ஸ்லலாம் நிறைய பேர் இதுதான் கட்டிட்டு வர்றாங்க. 395 ரூபா மட்டும்தான் சொன்னால் நம்புவீங்களா? நீங்கள் நம்பி தான் ஆகணும். ஜஸ்ட் 395ல சாஃப்டி பூனம் டைப்பில், சாஃப்டி பூனம்லேயே ஷைனிங் சாஃப்டி பூனம் டைப்பில் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன் தான் அது. இது எல்லாருமே பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் வந்து காட்டலாம், எடுத்தும் கொடுக்கலாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு சேலை கலெக்ஷன் தான். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு வெரைட்டி, வாவான ஒரு கலெக்ஷன். ஃபுல்லாக வந்து சாட்டன் ஸ்டைல் பார்டர்ஸ் இருக்குது. அங்கங்கே அங்கங்கே உங்களுக்கு அந்த சாட்டன் மிக்ஸ் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உள்ள இந்த கம்பி கோடு சேலையில் இப்போ வந்துச்சு இல்லையா, அதே டிசைனை இன்பில்ட்டாக பிரிண்ட்டில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கட்டினீங்கன்னா நச்சுன்னு இருக்கும், தரயமாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த ஸ்டோன் ஒர்க்ஸ்லாம் போகவே போகாது. ஏன்னா சுரஸ்கி கம்ப்யூட்டரைஸ்டில் உங்களுக்கு ஃபேப்ரிக்ல இன்பில்ட்டாக ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்கனால நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், கையிலலாம் ஒன்று கூட ஒட்டல பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்த வெரைட்டி அதே மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது ஃபுல்லாகவே வந்து golden and white stone mixture shade. நல்லா மல்டி கலர் பேஸில் காப்பர் ஸ்டோன் ஒர்க் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த லீஃப் பேட்டர்ன் நல்லா அழகான ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்டில் கொடுத்துருக்காங்க.
ஒரு சாரி ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஓகே, ஒரு சேலை இப்போ ஓப்பன் பண்ண சொல்லியாச்சு, பண்ணுறாங்க, பார்க்கலாம் நம்ம. ரொம்ப அழகான ஒரு ஒர்க்குங்க, சூப்பராக இருக்கும். அதெல்லாம் கட்டினா நச்சுன்னு இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்மையான ஒரு கலெக்ஷன், அருமையாக இருக்கும். அதெல்லாம் பார்டர்லாம் கட்டினீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ ரம்ஜானுக்கு ஏற்ற ஒரு நீட்டான கலெக்ஷன், ஹைஃபை கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் இது வரைக்கும் வந்ததில்லை. இப்போ மார்க்கெட்டில் ஸ்பெஷலி லான்ச் டிசைன் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த 3D பேட்டர்னில் சாரீ போட்டிருக்கனால ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தான். ஸோ அதனால நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஐட்டமாக நீங்கள் ஹோல்சேலாக எடுத்தீங்க அப்படின்னா நல்ல லாபம் பார்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணிடாமல் எடுங்க. இது ஒரு ரம்ஜான் ஹெவி கலெக்ஷன் தான். ரம்ஜானுக்கு நிறைய அப்டேட்டட் மாடல், ரெகுலர் மாடல் வந்துட்டே இருக்குங்க, போயிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த பேட்டர்ன் எந்த மாடல் பிடிக்குதோ சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இதோட பெஸ்ட்டாக இன்னொன்று வரும், அதோட பெஸ்ட்டாக இன்னொன்று வரும். இல்லை இதுலேயே வந்து மொத்த மொத்தமாக உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் ஸ்டாக் அவைலபிலிட்டி ஃபுல்லாக ரெடியாக இருக்குது. ஸோ வேண்டதை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கடையில் ஜஸ்ட் 175 ருபீஸ், 175 ரூபாயிலிருந்தே சேலை கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்குது.
அது எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தான் அப்படின்றதுனால உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் எல்லாம் இந்த சேலை கட்டினீங்கன்னா அவ்வளோ லுக்காக இருக்கும். கைக்கு ஒரு கரை வச்ச மாதிரி, அந்த ஸ்டோன் ஒர்க் வர மாதிரி சூப்பராக இருக்கும். அண்ட் கீழே முட்டி கீழே அந்த பார்டர் ஃபுல்லாகவே ஹெவியாக வந்துடும் அந்த ஸ்டோன் ஒர்க்கோட. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, முந்தி ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் அப்படின்றதுனால தொழுகும் போது இந்த சேலைலாம் கட்டினீங்கன்னா அவ்வளவு நச்சுன்னு இருக்குங்க. அழகாக இருக்கும், செம்மையாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே லைட் ஷேட் கலர்ஸ். ஸோ எல்லா ஸ்கின் டோன் பீப்புளுக்கும் பிடிச்ச மாதிரியான ஏற்ற மாதிரியான கலர்ஸ் தான். ஃபுல்லாக ஜாலர் வச்சு ரொம்ப அழகாக இருக்குது. சாஃப்டி க்ரஷ் ஷைனிங் ரங்கோலி கலெக்ஷனுங்க. ஸோ இது வந்து க்ரஷ் ரங்கோலி ஷைனிங் கலெக்ஷன். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ரம்ஜான் லான்ச் கலெக்ஷன். ஃபுல்லாகவே ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக வந்து கோல்டன் ஒயிட் ஸ்டோன் பேஸில் ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. இதை பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குதுங்க. ஃபுல்லாகவே வந்து இந்த கம்பி கோடு கலெக்ஷன் தான் இப்போ ட்ரெண்டிங்கில் போடுற அதே கலெக்ஷன் தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள், அருமையாக இருக்குது. ஃபுல்லாகவே வந்து ஸ்டோனு, ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்ட் ஜரி காப்பரில் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு அருமையான கலெக்ஷன். ஃபுல் ஸ்டோன் பேஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். கட்டினீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். அதில் இந்த ஸ்ட்ரைப்ஸ் எல்லாமே கோல்டில் கொடுத்துருக்கிறதுனால நல்ல லுக்கான ஒரு கலெக்ஷன் அந்த கலெக்ஷன் இருக்குது. ஷிமிஷோன் கலெக்ஷன், இதெல்லாம் செலிப்ரிட்டி கலெக்ஷனுங்க. பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நல்ல அழகான ஹெவி பேஸ் கட் பார்டர், ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோனு, சாரி ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோன், ரொம்ப சூப்பராக இருக்கும், வாவாக இருக்கும். எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக ஸ்டோன் பேஸ் தான், ஃபுல்லாக கட் பார்டர், ஃபுல்லாக ஸ்டோன் பேஸு, சூப்பராக இருக்கும் ஷைனிங். அதே மாதிரி நீங்கள் கட்டும் போது முட்டி கீழே ஃபுல்லாக அந்த ஸ்டோன் இருக்குமா, அது பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்கும். ப்ளவுஸுக்கும் உங்களுக்கு அந்த கட் பார்டர் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். Celebrity collection, heavy celebrity collection, நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான் அது. நல்லா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டாக இருக்குங்க. இதுவுமே செம்ம சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தான். சாஃப்டிக்குனே ஃபேமஸான கடைனா டிக்கம் தாங்க. ஸோ இவங்களுடைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரெகுலர் அப்டேட்ஸாக டிக்கம் ஃபேப்ரிக்ஸ் அப்படின்ற இவங்களோட யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்கும். ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் அதில் பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இந்த கடையோட வீடியோ நம்ம வந்துட்டு ஒரு 10 டேஸ் ஒன்ஸ் போஸ்ட் பண்ணுவோம். பட் நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, இவங்களோட கலெக்ஷன் காமிங்க, வீடியோ போடுங்கன்னு சொல்லி கமெண்ட்லேயே வந்து கேட்குறீங்க. ஸோ இவங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாமே ரெகுலர் சேனலில் வரும். அதில் போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். இது பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள். ஃபுல்லாக ஸ்டோன்லேயே புட்டா ஒர்க் பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்கும். சாஃப்டிலாம் இவங்ககிட்ட வெறும் 250 ரூபா ரேஞ்சஸ்லேருந்தே கிடச்சிட்டு இருக்குது. எல்லாமே சாஃப்டியில் ரேஞ்சஸ் கம்மியிலேருந்து ரேஞ்சஸ் ஹெவி வரைக்கும் எக்கச்சக்கமான சாஃப்டி வெரைட்டிஸ் நம்ம டிக்கமில் கிடைக்குது. எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது பாருங்க, டோலா சில்க்.
இது டோலா டோலா சில்க்.
டோலா சில்க்ல இப்போ new trending item digital heavy softy Dola collection. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பார்டர் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. இது எல்லாமே கான்ட்ராஸ்ட் பேஸில் இருக்குது. அப்டேட்டட் கலெக்ஷன் நிறைய இருக்குது. அதில் உங்களுக்கு லோவர் ரேஞ்சில் வேணும் அப்படின்னா கம்மி ப்ரைஸ்லேயும் டோலா இருக்குது. ஹெவி ரேஞ்சில் வேணும்னா ஹெவி ரேஞ்சிலையும் டோலா இருக்குது. எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே வந்து குஞ்சம் வச்சு சூப்பரான ஒரு கலெக்ஷன். லக்ஷ்மிபதி விஷால் விபுல் சுபாஷ் பிராண்டோட எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷனோட டீலர் இவங்க ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த டீலர்ஷிப் ரேட்டுக்கு உங்களுக்கு ஐட்டம்ஸ் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இதில் வந்து நம்ம பார்த்த சாரீஸில் எது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் சொல்லுங்கள். அண்ட் இவங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்குறதுக்கு. ஓகே மக்களே, இந்த மாதிரி சூப்பரான தரமான இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பை.